அஸ்ஸலாமு அலைக்கும், நான் தான் சஹ்ரா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் நல்லா இருக்கோம், நாங்கள் துவா செய்வோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா puli muttai kulambu. வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னே பார்க்கலாம்.
நானும் எடுத்து கொடுக்குறேன்.
நான் சமைக்கிறது தான் சொல்லவா? உப்பு, அப்புறம் புளி தண்ணி, மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம், ஆயில், கொத்தமல்லி, க்ரீன் சில்லி, மஞ்சத்தூள், 6-7 முட்டை எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து முட்டை வந்து கெட்டு போயிடுச்சா நல்லா இருக்கான்னு தெரியாது. அதனால நீங்கள் சின்ன கிண்ணத்துல ஊற்றிட்டு நம்ம இப்போ பெரிய பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். எடுத்துக்கிறோம். அதே இப்போ கொரியாண்டர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நம்ம ஒரு சிட்டிக்கை மஞ்சள் போட்டுக்கலாம். போடு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆம்லேட் பண்ற மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கு வந்து இந்த மாதிரி நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். அடுப்புல பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். லைட்டாக வளர்த்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா ஆனியன் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ போட்டுடலாம். நானும் தங்கச்சி வந்து பேரண்ட்ஸோட இடத்துல தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் யாரும் குட்டீஸ் தனியாக பண்ணாதீங்க. காய்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கிளறிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதி வரணும். அப்போதான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ நல்லா மூடி வச்சுக்கலாம். அப்போதான் அந்த பச்சை வாசனைலாம் நம்மளுக்கு போகும். இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பேனை கீழே இறக்கிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிட்டு குழி பணியார சட்டியை வந்து நம்ம மேலே அடுப்பில் வைக்கணும். பேன் நல்லா காஞ்சிச்சு. நம்ம முன்னாடி வச்சிருந்த ஆம்லேட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து இந்த ஹோலில் வந்து ஒன்று ஒன்றா ஊற்றணும். இப்போ நம்ம எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி முட்டையை வந்து திருப்பிக்கலாம். நான் எல்லாமே திருப்பிட்டேன். இப்போ நம்ம 2 மினிட்ஸ் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வந்து ஒன்று போட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த குழம்புல வந்து இது எல்லாத்தையும் போடணும். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி எடுத்து நம்ம போட்டுடலாம்.
Wait, wait.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 10 மினிட்ஸில் நம்மளுக்கு ஈஸியாக புளி முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எஸ்ஜே ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். காய்ஸ், இப்போ நம்ம puli muttai kulambu செஞ்சாச்சு. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
காய்ஸ், puli muttai kulambu ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் வேற என்னென்ன செய்யலான்னு எஸ்ஜே ஃபேமிலி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ்.